பேனா விரல்கள் கதைகள் சொன்னது. கவிதை. விரல்களின் இடுக்கில் புகுந்து வித்தைகள் காட்ட எதற்காக உனக்கு இவ்வளவு அவசரம்? இங்கு யாரை நீ திருத்த எண்ணுகிறாய்? பச்சிளம் குழந்தைக்கு கவிதை எழுதி பாடல் சொல்ல வந்தாயா? இல்லை பட்டினியால் வாழும் மக்களுக்கு நீதி கேட்கப் போகிறாயா? சமூகம் இனத்தினாலும் குலத்தினாலும் மொழியினாலும் ஏற்கனவே சீர்கெட்டு கிடக்கிறது. அறிவை வளர்க்கும் கல்வி பணத்தை அசராமல் பிடிக்கிறது. சரி, உன்னை படித்தாவது சிலர் திருந்தட்டும். முடிந்தால் இரக்கத்தை விதை, இயற்கையை நேசி, வாழ்ந்து முடித்த மனிதன் வீரத்தை பறைசாற்று. தப்பித்தவறி கூட நாட்டின் உண்மைகளை வெட்ட வெளிச்சம் போட்டு எழுதிவிடாதே. கடுமையான சட்டம் உன் மீது பாயும். நீ எழுதி வைத்த உண்மைகள் அனைத்தும் பொய்யாய் போகும். கண்ட கனவுகள் எல்லாம் கலைந்துவிடும். வாய்ப்பொத்தி கை கட்டி முடிந்தவரை இருந்துவிடு. என்றும் உனது வாழ்க்கை உன்னதமாகும்.